உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணா மலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அருமே அருமே. எல்லாம் வல்ல திரு கைலையின் கண் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற உமையொரு பாகன் மாதொரு பாகன் பார்வதி பரமேஸ்வரனுடைய அளப்பெரும் திருவருட்கருணையே கருணையாக புண்ணிய பூமியாம் தென்தில்லை மன்றினுள் அன்னை சிவகாம சுந்தரி காண ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற ஆனந்தமா நடராஜர் ஆர்ஜமூர்த்தியினுடைய திருவருட்கருணை நிரம்பிய நன்னாளாக சைவ சமயத்தின் சனாதன தர்மத்தின் குரு பரம்பரையாக தென்முகக் கடவுளாம் தட்சிணாமூர்த்தி பெருமான் தொடங்கி வாழையடி வாழை என தொடர்கின்ற ஞான சமய சந்தான அருபான் மும்மை நாயன்மார்கள் சித்தர்கள் என தொடர்ந்து வருகின்ற குரு பரம்பரையினுடைய குருவருட்கடாட்சமும் நிறைந்த ஒரு நன்னாளாக இந்நாள் நமக்கெல்லாம் தில்லையில் திருமுறை கண்டெடுத்த பெருவிழாவாக சைவ குடும்பமாக ஒரு குடையின் கீழ் அன்பே சிவமாக அமர்த்தி இருக்கிறது இந்த விழா என்று சொன்னால் அது 100% நிச்சயம். நமக்கு முன்னால் தில்லைவாழ் அந்தணராக 1000 அந்தணர்கள் தோன்றிய பொழுது அதில் ஒருவராக ஸ்ரீமன் நடராஜ மூர்த்தியே தானும் ஒருவன் என்று சொல்லி மகிழ்ந்த அந்த அந்தணர் திருக்கூட்டத்திலிருந்து போற்றுதலுக்குரிய பிரம்மஸ்ரீ சாக்தஸ்ரீ செல்வரத்ன தீட்சிதர் ஐயா அவர்கள் நம் மேடையின் கண் இதுகாரம் வீற்றிருந்து தன்னுடைய தெய்வீக அனுபவங்களினாலே மொழிகளினாலே நம்மை எல்லாம் வாழ்த்தி சிறப்பித்துக் கொண்டிருப்பதும், இதே அரங்கத்தில் நம்மோடு இருக்கின்ற ராஜா தீட்சிதர் ஐயா அவர்கள் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலமாகவே தொண்டு செய்யக்கூடிய நம்முடைய அன்பர் திருக்கூட்டத்தோடு இணைந்திருந்து தன் திருக்கண்ணோக்கத்தினாலே நம்மை வாழ்த்தி கொண்டிருப்பதெல்லாம் சாட்சாத் நடராஜமூர்த்தியே இந்த விழாவிலே வந்து நம்மோடு ஒருவராக அமர்ந்து கொண்டிருந்தால் எத்தனை புண்ணியம் நாம் செய்திருப்போமோ அந்த புண்ணியத்தை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். காலை தொடங்கிய அற்புதமான விழா. சிவபூசையினாலே இந்த மேடை அலங்கரிக்கப்பட்டு அடியார்களுடைய தெய்வீக திருக்கோல காட்சி, அதை காண்பதற்குத்தான் இந்த பிறவி. அந்த திருநீற்று கோலமும் ருத்ராட்ச சின்னங்களும் சிவநாமங்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து ஆனந்தமாக ஆறத் தழுவிக்கொண்டு திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் என்று வணங்கி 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 மகிழ்கின்ற இவ்வளவு ஆனந்த வெள்ளத்தை நமக்கு இந்த அடியார் திருக்கூட்டம் தந்திருக்கிறது. இந்த விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் தந்திருக்கிறார்கள். அதனால்தான் மிகச் சரியாக அவர்களையெல்லாம் மேடையிலே நிறுத்தி அவர்கள் யார் என்பதை இந்த சைவ உலகம் அறிந்து கொள்ளும் வண்ணம் வேதத்தினாலே வாழ்த்தி திருநீரும் தில்லை அம்பலவாணனுடைய பிரசாதமும் இங்கே வழங்கி இருக்கிறார்கள். இந்த தெய்வீகமான சூழலில் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். எல்லோருக்கும் ஆசியுரை வாழ்த்துரை என்றெல்லாம் அமைத்திருந்தார்கள். இதிலே அடியேனுக்கு சிறப்புரை என்று ஒரு சொல் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து பார்த்தேன். இப்படிப்பட்ட ஒரு அடியார் திருக்கூட்டத்தின் நடுவிலே அமர்ந்து உரை செய்வதே சிறப்பு தானே என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த சொல்லை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நன்றாக உணர முடிந்தது. மிக அற்புதமான எழுச்சி உரையை தரக்கூடிய நம்முடைய ஐயா அவர்கள் இங்கே ராம ரவிக்குமார் ஐயா அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். இப்படி இன்னும் எத்தனையோ பெரியவர்கள் காலை தொடங்கி இன்னமும் அடுத்தடுத்து திருவாசகத்திலேயே தன்னை தோய்த்து கரைந்த ஒரு ஆன்மாவாக போற்றுதலுக்குரிய குளித்தலை ராமலிங்கம் ஐயா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் எழுந்தருளி இருக்கிறார்கள். வளரும் இளவள்ளலாக இங்கே மேடையிலே கர்ஜித்துக் கொண்டிருந்தார் சரவண சிவம் அவர்கள். அவரை அரங்கம் நிறைந்த ஒரு பலத்த கரவொலியினாலே நாம் வாழ்த்துவது என்பதுதான் அடுத்த தலைமுறைக்கு சைவத்திற்கு நாம் தருகின்ற ஊக்கமாக இருக்கும். எத்தனை கணீர் என்ற சொற்களினாலே இந்த அரங்கத்தை அவர் தன்னுடைய ஆளுமையிலே வைத்திருந்தார். அவர் சொன்னார், தன்னை கிளி என்று சொன்னார். உண்மையிலே அவர் கிளி அல்ல, நம்மை எல்லாம் கிளி ஆக்கினார். அவர் சொல்லுவதை திரும்ப சொல்ல வைத்தார். சொல்லுவதை சொல்லுவதுதான் கிளியின் வேலை. நமக்கு எஜமானன் போல அங்கே இருந்து அற்புதமான உரையை நிகழ்த்தி இந்த மேடையை இந்த நேரத்திலே நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்படி அன்பர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த சமயத்திலே நாம நினைக்க வேண்டியதெல்லாம் ஒரே ஒன்றுதான். திருச்சிற்றம்பலம், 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 திருச்சிற்றம்பலம் என்று வாழ்நாள் முழுவதும் வாய் மணக்க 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 நாம் சொல்லுவதற்கு காரணம் இதோ இந்த மாமன்னன் தானே. திருமுறையே சைவ நெறி கருவூலம். நம்முடைய வாழ்க்கையினுடைய சைவ நெறிக்கான ஒரு கருவூலம், ஒரு கஜானா, ஒரு பொக்கிஷம். வாழ்க்கையில எந்த சூழல் ஏற்பட்டாலும், என்ன நோய் என்ன பிணி வந்தாலும், என்ன மனக்குறைகள் ஏற்பட்டாலும் திருமுறை பாடல்கள் தானே நமக்கு மருந்தாக இருக்கின்றன. உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்கிறோம்? மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செல்துவர்வாய் உமை வங்கல் திரு ஆலவாயான் திருநீரே.
ஆற்றிலடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவரு. நம்மையெல்லாம் நல்லவர்களாக ஆக்கியது திருமுறை. அந்த திருமுறையை தில்லையில் கண்டெடுத்த ராஜராஜ சோழனுடைய பெருவிழா. வாழ்க்கையில எவ்வளவு இன்னல்கள் வரக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். நல்லா அப்படியே போய்கிட்டே இருக்கும் வாழ்க்கைன்ற வண்டி. திடீர்னு எதிர்பாராத தடம் புரளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்பெல்லாம் நமக்கு நம்பிக்கை எது தருகிறது? உரைப்பு எதை தருகிறது? திருநாவுக்கரச நாயனார் அனுபவிக்காத துன்பத்தையாயா நான் என் வாழ்க்கையில அனுபவிச்சிட போறேன். சைவ சமயமே சமயம் என்று வாழ்ந்த அந்த பெருமகனாரை விதிவசத்தால அல்லவா இறைவன் ஆட்கொள்ளாமல் அதைத்தான் காரணமாக வைக்கிறார் பெரிய புராணத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான். ஈசன் நல்லருள் நல்காததனால் பிற சமயத்தை சேர்ந்தார் என்று இறைவனைத்தான் சொல்லுகிறார் சேக்கிழார். அந்த காரணத்தினாலே சிறு வயதிலே சமணம் சென்று தமக்கையாருடைய திலகவதியாருடைய பேரன்பும் பக்தியின் காரணமாக வயோதிகத்திலே மீண்டும் சைவத்திற்கு வந்து 65 வயது 70 வயது தள்ளாத நிலையிலே சிவசிவான்னு சொல்லி கூற்றாயினவாறு பாடி சைவத்தை வணங்கி தொழுது செய்து உழவாரம் செய்யலாம்னு நினைக்கும் பொழுது பல்லவ மன்னன் கொண்டு வந்து ஒவ்வொரு தண்டனையாக கொடுக்கிறான். பால் சோற்றிலே கலந்து விஷத்தை கொடுக்கிறான். மதம் பிடித்த யானையை கொண்டு வந்து மிதிக்க செய்யுமாறு செய்கிறான். 7 நாட்கள் கொண்டு போய் சுண்ணாம்பு கால்வாயிலே அடைத்து வைக்கிறான். கல்லோடு கட்டி கொண்டு போய் கடலிலே வீசுகிறான். அவர்களெல்லாம் பார்க்காத துன்பமாயா என் வாழ்க்கையில வந்துருச்சு. இந்த ஒரு கடன் பிரச்சனைக்கா நான் போய் சாமி கிட்ட அழுவணும்? இந்த ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியா என் சாமி கிட்ட போய் நான் வழிபாட்டுல நிக்கணும்? அவசியமே இல்லை. அவர்கள் சொன்ன ஒரு தமிழ் வேதம் இருக்கிறது, அது போதும், நான் இதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து விடுவேன் என்று சொற்றுணை வேதியல் சோதிவானவல் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டு யாரையும் விடுக்கில் நீதான் கடவுள்னு போய் வினவுவோம் அல்லோம். அடுக்கலுக்கு நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது. நடுக்கம்னா என்ன? ஒரு பயம் வரும். அந்த சூழ்நிலையில ஒரு பயம் வரும், என்ன செய்ய போறோம்னு. அந்த பயத்தை கெடுப்பது நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே.
நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே. அட போயா, என்ன துன்பம் வந்தா என்ன, நல்ல துணையாக என்கிட்ட என்ன இருக்கு? நமச்சிவாய எனும் நாமம் இருக்கிறது. சம்சாரம் என்கின்ற இந்த கடலிலே அப்பர் சுவாமிகளை மட்டும் இல்ல, நம்மையும் தான் சம்சாரம் என்கின்ற இந்த கடலிலே கல்லோடு சேர்த்து கட்டியிருக்காங்க. என்ன கயிற்றினால கட்டியிருக்காங்க? அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றினால் கட்டி கொண்டு வந்து இந்த சம்சார கடல்ல தொப கட்டி இல்ல போட்டாச்சு. அவரை மட்டுமா அது கரை சேர்க்குது? இந்த எளியேனையும் கூட இந்த நமச்சிவாய நாமம் கரை சேர்க்கிறதா இல்லையா? இன்னைக்கு அடியார் திருக்கூட்டத்துல அடியார் கோலத்துல நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம், மகிழ்ச்சியா ஆனந்தமா இருக்கிறோம். எல்லாரும் கொஞ்சம் அப்படி பின்னோக்கி பார்ப்போம். எல்லாரும் பிறக்கும் பொழுதே இந்த திருநீறு ருத்ராட்சம் தரிச்சு அடியார்களாகவே வந்தோமா? ஒவ்வொருத்தரும் பிறந்தது ஒரு விதம், வளர்ந்தது ஒரு விதம், வாழ்ந்தது வேறு ஒரு விதம். எத்தனையோ சூழல், எத்தனையோ மாறுபாடுகள். ஏதோ ஒரு காலகட்டத்துல இறைவனுடைய அருள் என்கின்ற தென்றல் அப்படியே நம்ம மேல தழுவ ஆரம்பிச்சுது. யாரோ ஒரு அடியார் புண்ணியம் கட்டிக்கிட்டாங்க, ஐயா சிவபெருமான்கிட்ட வாயா, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, திருவண்ணாமலைக்கு வா, ஒரு கிரிவலம் சுத்திட்டு போ, சிதம்பரத்துக்கு வா, நடராஜாவை பார்த்துட்டு போ, பிரதோஷத்துக்கு போ, உன் கையால ஒரு சொம்பு பாலை கொண்டு போய் கொடுத்து பாரு, உன் வாழ்க்கை மாறுதா இல்லையா பாரு. யாரோ சொன்ன அந்த நம்பிக்கை வார்த்தை காதுல விழுந்து பண்ணித்தான் பாப்போமே, இப்படியாவது துன்பம் தீருதா பாப்போமே என்று சின்ன ஒரு துளி நம்பிக்கை தான் இன்றைக்கு சிவனடியார் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த அடியார் திருக்கூட்டத்திலே நானும் ஒருவனாக வந்து அமரக்கூடிய ஒரு நிலையை, ஒரு நிகழ்வை நமக்கு தந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த திருமுறையை தில்லையிலே கண்டெடுத்த பெருவிழா இந்த திருவிழா. இன்னைக்கு நம்மளை மட்டும் ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. என்னங்க எப்ப பார்த்தாலும் சைவம், திருமுறை, திருவிழா, அதுலயும் பெண்ணடியார்களுக்கு சொல்லவே வேணாம், அவ்வளவு கேள்விகள் நிறைய இருக்கும். அப்படி என்னதாங்க உங்க சாமி கொடுத்துருவாரு, சும்மா சும்மா போயிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இது அன்னைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள்ட்டையும் கேட்டிருக்கிறாங்க இதே கேள்வி. அவர் அவருடைய நண்பரோடு சென்று ஆனந்தமாக கேரள தேசத்துல சிவபெருமான அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாட்கள்ல வசந்த உற்சவம் ஞாபகம் வருது திருவாரூர்ல. அடடா எப்படி அலங்காரங்கள்லாம் நடக்கும், ஆரூர் பெருமானை தரிசிக்கணுமேன்னு கிளம்புறாரு. அப்போ ஒருத்தர் கையை பிடிச்சிடுறாரு, இருங்க இருங்க இருங்க, இந்த ராஜாவே உங்களுக்கு நண்பனா கிடைச்சிருக்கிறாரு, இங்க அம்சத்தூளிகா மஞ்சத்துல இருந்து எல்லாமே இருக்கு, அப்புறம் ஏன் இதை விட்டுட்டு போறீங்க, அப்படி என்னங்க அந்த சாமி கொடுப்பாரு? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை இந்த முதல் சொல்லுல உம்முன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அது ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தை. பொன்னும் அப்படியே பொண்ணை மட்டும் கொடுத்துருவாருன்னு சொல்ல, அதோட பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. ஒரு நல்ல அம்மா குழந்தை கேட்கும் போதெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுக்கறதா? அதான் நல்ல அம்மாவா? எது தன் பிள்ளைக்கு உகந்தது என்று வேண்டிய பொழுது வாங்கி கொடுத்து வேண்டாத பொழுது கண்டிப்போடு நடந்து கொள்ளணும். அப்படி பொன்னை கொடுப்பான், அதோடு சேர்த்து இந்த பொண்ணுக்கு பின்னாடி போயிடாதரா தம்பி, இந்த ஆசைக்கு பின்னாடி போயிடாத ராஜான்னு மெய்ப்பொருளான ஞானத்தையும் எனக்கு குழைத்து குழைத்து ஊட்டுவான். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. போகம்னா நமக்கு விதிக்கப்பட்டிருக்கணும். இன்னைக்கு இந்த விழாவிலேயே கலந்து கொள்ளணும்னு எவ்வளவோ பேர் ஆசைப்பட்டிருக்கலாம். எவ்வளவு பேர் வர முடியுமோ அவ்வளவு பேர் தான் வர முடியும். இது நாம தீர்மானிக்கிறது இல்ல, நமக்கு மேலான ஒரு சக்தி தீர்மானிக்கிறது. நம்மளால போக முடியுமா அப்படின்னு நாம நினைச்சிருப்போம். இன்னைக்கு கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறது நடராஜாவோட திருவருள். இது போகத்தையும் திருவையும் இறைவன் தான் சேர்த்து வைப்பானா. போகமும் திருவும் புணர்ப்பானை. இதெல்லாம் வரும்பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் கர்ம வினையை சேர்த்துக்க ஆரம்பிச்சிருவோம். பின்னை என் பிழையை பொறுப்பானை. அப்ப சின்ன சின்ன தவறுகள் செஞ்சா அதையெல்லாம் பொறுத்துக்குவான், அதோட விட்டுட மாட்டான். பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. சின்ன சின்ன அனுபவங்களை கொடுத்து அப்படி இப்படி ஒரு ஒரு துன்பங்களை கொடுத்து பக்குவப்படுத்தி, இதெல்லாம் செய்யாத, இது தப்பு, இந்த மாதிரி பேசக்கூடாது, அடியார் முன்னாடி இப்படி பணிவா இருக்கணும், நான் தான் நான் தான்னு சொல்லிக்க கூடாது அப்படின்னு அப்பப்போ தலையில தட்டி தட்டி ஏதோ ஒரு ஞானத்தை கொடுத்து கொடுத்து ஆளாக்கிக்கிட்டே இருப்பான். பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணாயம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்தணி ஆரூரானை மறக்கலுமாமே.